தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் தமிழச்சி தங்க பாண்டியன் அவர்களை ஆதரித்து பள்ளிக்காரணை 189வது வட்டத்தில் அமைச்சர் மா சுப்பிரமணியம் வாக்கு கேட்டு பிரச்சாரம். சென்னை மாவட்டம் திமுக தென் சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி பள்ளிக்காரணை 189வது வட்டத்தில் வட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான வா பாபு தலைமையில் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் தமிழச்சி தங்க பாண்டியன் அவர்களை ஆதரித்து பாலாஜி டென்டல் காலேஜ், ராஜேஷ் நகர், மேற்கு அண்ணா நகர், காமகோடி நகர், ஐஐடி காலனி, செங்கழனி அம்மன் கோவில் தெரு, விஜிபி சாந்தி நகர், அண்ணா எம்ஜிஆர் நகர், மனோகர் நகர், செல்வம் நகர், வேப்பம்பட்டு துலுக்கானத்தம்மன் கோவில் தெரு, லேபர் காலனி, தங்கம் நகர், மல்லி நகர், மகேஸ்வரி நகர், பெரியார் நகர் பிரதான சாலை, வஉசி தெரு, அம்பேத்கர் தெரு ஆகிய பகுதியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், தென்சென்னை பாராளுமன்ற வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் திறந்த ஜீப்பில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர் வ பாபு வேட்பாளருக்கு மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தார். உடன் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், இளைஞர்கள் இரண்டு சக்கர வாகனத்தில் உடன் பிரச்சாரம் செய்தனர்.
மகத்தான திட்டத்தை கொண்டு வந்த திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே பதிவு செய்ய.